பலாப்பழம் காயாக வாங்கிட்டு வந்திருப்போம். அந்த காயாக வாங்கிட்டு வந்த பழத்தை இயற்கையான முறையிலே நம்ம எப்படி பழுக்க வைக்கலாம்னு சொல்லி தான் டிப்ஸு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு வேப்பங்குச்சி எடுத்துக்கோங்க. பலாப்பழத்து அந்த காம்பு பகுதிக்குள்ளே இந்த வேப்பங்குச்சியை நல்லா குத்தி வச்சிருங்க. பலாப்பழம் தோலுக்கு மேலே குத்த வேண்டாம், இந்த காம்பில் குத்தி வச்சாலே போதும். பலாப்பழம் ஒரு ரெண்டு நாளில் நல்லா பழுத்து மணம் கொடுக்க ஆரம்பிச்சிரும். மணம் வந்துட்டுனாலே பலாப்பழம் பழுத்துட்டு நமக்கு தெரிஞ்சிடும். இல்லை வேப்பங்குச்சி கிடைக்கல அப்படின்னா நம்ம வீட்டில் லைட்டாக வெப்பம் படுற மாதிரி ஒரு ஜன்னல் ஓரத்துலேயோ இல்லை தாழ்வாரம் இருக்கிற மாதிரி பகுதியில் நம்ம போட்டு வச்சாலும் பலாப்பழம் காயாக இருக்குது அப்படி பழுத்து நமக்கு கிடைச்சிரும். பழம் பழுத்துட்டான்னு சொல்லி மணத்தை வச்சும் பழத்தை நம்ம லைட்டாக ப்ரெஷ் பண்ணி பார்க்கும்போது அமுங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆனவொடனே பழத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் பிசு பிசுன்னு கையில் பிடிக்கும். தேங்காய் எண்ணெயை கையிலையும் கத்துலையும் தடவிட்டு எடுத்துடலாம். பலாப்பழம் எப்படி பார்த்து வாங்கணும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அந்த லிங்க்கையும் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது நல்ல பழம் ஒரு ரெண்டு நாள்லையே வேப்பங்குச்சியை குத்தி வச்ச பிறகு இந்த அளவுக்கு பழுத்துட்டு நல்ல சூப்பரான இனிப்பான பழம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.